நடிகை தமன்னாவுடைய breakup க்கு இதுதான் காரணமா? தென்னிந்திய சினிமாவே ஒரு ஆணாதிக்க சினிமா. நடிகை jyothika ஓபன் டாக். நடிகை தமன்னா ஹிந்தி நடிகரான விஜய் வர்மாவை காதலிக்கிறதா சில வருடங்களுக்கு முன்னாடி கிசுகிசு பரவி வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டியில முத்தம் கொடுக்கிற மாதிரியான போட்டோ ஒண்ணு வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்னு அவங்களே வெளிப்படையா அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னு நியூசஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அவங்க ரெண்டு பேருடைய பிரிவுக்கு இதுதான் காரணம்னு ஒரு விஷயம் வெளியாகிருக்கு. அது என்னன்னா, நடிகை தமன்னாவுக்கு திருமணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகணும்னு ஆசையாம். அதை தொடர்ந்து நடிகர் விஜய் வர்மா கிட்ட கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். ஆனா நடிகர் விஜய் வர்மாவுக்கோ இப்போ திருமணம் பண்ணிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையாம். அதனாலதான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்ததா தகவல் ஒண்ணு இப்போ வெளியாகி வந்துட்டு இருக்கு. நடிகை jyothika எப்பவுமே சோசியல் மீடியாவில ஆக்டிவா இருக்கிறவங்க. தற்பொழுது இவங்க ஹிந்தி சினிமாவில கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த வருடம் இவங்களுடைய நடிப்புல ஷைத்தான் மற்றும் ஸ்ரீகாந்த் போன்ற திரைப்படங்கள் ஹிந்தியில வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில இப்போ ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து தற்பொழுது jyothika தென்னிந்திய சினிமாவை பத்தி பேசியிருக்க விஷயம் பலரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அதுல அவங்க தென்னிந்திய சினிமாவில ஆண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களை வெறும் டான்ஸ் ஆடுறதுக்கும் ஹீரோவை புகழ்ந்து பேசுறதுக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இப்பவும் தொடர்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனா நான் வேற பாதையை தேடி போயிட்டு இருக்கேன். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களை மட்டும்தான் நான் தேர்வு செய்யறேன். பெரும்பாலும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத திரைப்படங்களுக்கு நான் நோ சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. jyothika சொல்லியிருக்க இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.